கரண்டு போயிடுச்சா? மக்களே வணக்கம். அந்த தலைவலி கேஸை மெடிசன் எடுத்துகிட்ருக்குறோம்ல, இங்கே தீர்ந்து போச்சு. காலையில் போனோம், அங்கே குமாரபாளையம் போகணும், ஈரோடு குமாரபாளையம் போகணும். அது மருந்து சிரப்பு மாத்திரை எல்லாம் கொடுத்துட்ருக்காங்க பாருங்கள். கரெக்டாக சாப்பிட்ணுமா, தூக்கம் இல்லாத இப்படி இருக்குது, கரெக்டாக தூங்கணும், மாத்திரையை கரெக்டாக எடுத்துக்கணும், பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு சொல்லி விட்ருக்காங்க. எதை எதையோ நினைக்கிறீங்க, எதையும் நினைக்காதீங்க, கரெக்டாக மருந்து மாத்திரை எடுங்க. அவரை பாருங்கள், அப்பாவை பாருங்கள் அப்படின்னாரு. என்னப்பா பிரச்சனை சொல்லுங்கண்ணா. ஒன்றும் இல்லைம்மா, மூளைக்கு போகிற ரத்தத்தில் வந்து சரி நரம்புல எல்லாம் ரத்தம் ஸ்டக் ஆயிடுச்சு. அது நல்லா எல்லாமே எல்லாமே என்னை சுற்றி பக்கமாக ரத்தம் வந்து சரியாக ரத்தம் பாஸ் ஆக மாட்டேங்குது. அதனால் நீங்கள் தூங்கவும் மாட்டேங்கிறீங்க. தலை கீழே வச்சு தூங்க முடியல. ஒரு மணி நேரத்துக்கு மேலே தூங்குனா பூரா நரம்பெல்லாம் அப்படியே பயங்கரமாக வலிக்கும். அப்படியே என்னமோ போட்டு மண்டையில் போட்டு உடைக்கிற மாதிரியே இருக்கும். அது சின்ன பிள்ளையிலேருந்து தலைவலி வரும்போதெல்லாம் ரிப்பன் போட்டு கட்டி கட்டியே நான் வினையை நான் தேடிக்கிட்டேன். அந்த மாதிரி தலைவலி வரும்போது யாரும் ரிப்பன் போட்டு கட்டாதீங்க. அது மூளைக்கு போகிற ரத்தம் வந்து அப்படியே நரம்பில் அப்படியே ஸ்டக் ஆயிருமாம்மா. அதனுடைய வேதனையும் அதனுடைய இதையும் நான் இப்போ அனுபவிச்சிட்ருக்கிறேன். அந்த மாதிரி யாரும் தலைவலி அதிகமாக இருக்குதுன்னு அந்த மாதிரிலாம் கவுரோ ரிப்பனோ எடுத்து கட்டிடாதீங்க. நான் சின்ன பிள்ளையிலேருந்து கட்டுறேன். அது இப்போ எல்லாம் அந்த பொம்பளைங்க பொம்பளைங்க வேலைக்கு போனால் தான் குடும்பத்தை தாட்ட முடியும். என்னையெல்லாம் வந்து அவர் வீட்டோடு வச்சுருக்காரு. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது, எனக்கே தெரியுது. நம்ம வந்து சம்பாரிச்சிக்கிட்டு நோய் வந்தால் கூட சமாளிக்கலாம். நம்ம சம்பாதனையே இல்லாத அவரை கடனாளியே ஆக்கிட்டு இருக்கிறது எனக்கு ரொம்ப ப பாருங்கள், பேசிகிட்டு இருக்கிறேன், பால் பொங்குது பாருங்களேன். இப்படித்தான் எது எதையுமே இப்படியே தான் பண்ணுறேன். என்னென்னா தெ அப்படியெல்லாம் அவங்க காலையில் சொன்னாங்க, தெளிவாக எதுவும் சொல்லலை. சரிப்பா கரெக்டாக மாத்திரை எடுத்துக்கிறேங்கண்ணு அப்படின்னேன். இப்போ தான் வீடு வந்து பூந்த பூந்ததே மழை வந்துருச்சு. அப்புறம் கொண்டாந்து அவர் என்னை விட்டுட்டு கடைக்கு போயிருக்காரு, என்ன வாங்க போயிருக்காருன்னு தெரில. எதுவுமே மூளைக்கு நீங்கள் வேலை கொடுக்கக்கூடாதம்மா, எதையும் சிந்திக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. எதையும் நான் என்ன போய் சிந்திக்கிறேங்கிறேன். இல்லை, நீங்கள் எதையும் சிந்திக்கிறீங்க, அவர் நாடி பிடிச்சி பார்த்து தான் கொடுப்பாங்க. ஏற்கனவே நான் யூரின் போயிட்டே இருக்கிறதுக்கு கர்ப்பப்பை எடுக்கணும்னு சொல்லி அதை எதுவும் பிரச்சனை இல்லாத அது எடுக்காத மாதிரி நாட்டு மருந்துலேயே எனக்கு நல்லா பண்ணி கொடுத்துட்டாங்க. அந்த சிவபெருமானுடைய கருணையினால் அவங்க வந்து சிவனடியார் தான் அவர். என்ன எங்கள் அண்ணன் மருமகன் தான். நல்லா பார்த்து கைராசியாக பார்த்து நாங்களும் நிறையா பேர்த்த கூட்டிகிட்டு போனோம். எல்லாம் ப சர்க்கரைக்கு ப்ரெஷருக்கு எல்லாமே அங்கே இப்போ வந்து ப கை மத மதப்பு இருக்குது, அப்படி இருக்குது, உடம்பு இதாக இருக்குது, எல்லாத்துக்குமே அங்கே நல்லாச்சு. நாங்கள் கூட்டிகிட்டு போனோம், எல்லாம் கேட்டுச்சு. எனக்கும் பரவாயில்ல. இப்போ அந்த தலைவலிக்கு தான் அவங்க வந்து தொடர்ச்சியாக நீங்கள் மாத்திரை மருந்து சாப்பிட்டே ஆகணுமா, தூங்க மாட்டேங்கிறீங்க, உங்களுக்கு தூக்கமே கிடையாது அப்படின்னு பாருங்கள். பக்கத்தில் இருந்து பார்த்த மாதிரியே கரெக்டாக சொன்னாங்க. எப்படி உங்களுக்கு தெரியுன்றதுக்கு அதுதான் அவங்க படிச்சிருக்காங்க. எதையோ போட்டு குழப்புறீங்க, எதையும் குழப்பாதீங்க. மனசு தைரியமாக இருங்க, மனசு விடாதீங்க. உடம்ப கூட மனம் தைரியமாக இருங்கம்மா, அப்பாவை பாருங்கள் அப்படின்னாங்க. சரிப்பா, நான் கரெக்டாக மருந்து எடும்மா, பாஞ்சு நாளைக்கு கொடுத்து விட்றேன், இதில் பரவாயில்லங்கும் போது அடுத்த தடவை ஒரு மாதத்துக்கு இந்த மருந்து நீங்கள் எடுக்கணும், ஆனால் ஆறு மாதத்துக்கு நீங்கள் கண்டினியூவாக மருந்து மாத்திரை எடுத்து தான் ஆகணுன்னாங்க. சரிண்ணே. சரிங்க மக்களே, இப்போ மொத முதல்ல சொன்னது மறுபடியும் சொல்கிறேன், தலை வலிக்குது தாங்க முடியலன்னு சொல்லி ஏதாவது ரிப்பன் கிப்பன் கட்டிடாதீங்க, அப்படி பண்ணிடாதீங்க. அது இப்போ தான் அதனுடைய வலி வருத்தம் எனக்கு தெரியுது. நான் இப்போ ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னே மண்டையில் வந்து அப்போ தறி ஓட்டிகிட்டு இருந்தேன். மண்டையில் தலைவலி தலைவலின்னு போய் பார்க்கவும் நீர் எடுக்கணும்னு சொன்னாங்கன்னு நீர் எடுத்தாங்க. மூக்கு மூக்கு வழியாக துவாரம் போட்டு எடுத்தாங்க. அது எடுத்தது என்னாச்சு, அது இப்போ வந்து மண்டையில் வந்து உனக்கு எதுவுமே கிடையாதும்மா, மண்டை வந்து ஒரே புரண மாதிரி தான் இருக்குது, ஒன்றுமே இல்லை, எதையும் சிந்திக்காதீங்க, கரெக்டாக எதையும் ஆண்டவன் மேலே பாரத்தை போட்டு கரெக்டாக மருந்து மாத்திரை எடுத்துக்கோங்கம்மா, தூங்குறதுக்கு மட்டும் முயற்சி பண்ணுங்கள், பேசாதீங்க, அதிகம் பேசாதீங்கன்னாங்க. இவர் வீடியோலாம் அங்கே எதுவும் சொல்லலை, வீட்டுக்கு வந்து சொன்னார், வீடியோலாம் போடாதம்மா, தேவையில்லாத எல்லாம் ஏதோ சிந்திச்சிக்கிட்டு போடாதன்னாரு. வீட்டில் இருக்க மகன் சொன்னார், உன் மனசுக்கு சரின்னு பட்டால் நீ போடுப்பா, உனக்கு எப்படி தோணுதோ நீ ப பண்ணு, உனக்கு எதில் சந்தோஷம் நிம்மதி இருக்குது நீ அது பிரகாரம் இருப்பான்னு சொன்னார். ஆனால் இப்போ அவரே சொல்கிறாரு, நீ மொதல் உடம்ப பாரு, ஏதோ ஒன்று நமக்கு யார் இருக்காங்க. இவர் மாதிரி எங்கள் அப்பா எங்கள் அப்பா இறந்துட்டாரு, அப்பாவோட உருவம் வந்து நான் அவரை இதில் எங்கள் அப்பாவை பார்க்குறேன், எங்கள் ஐயாவை அவருடைய உருவத்தில் எங்கள் ஐயாவை பார்க்குறேன். அந்த மாதிரி அவர் எனக்கு ஆண்டவன் கொடுத்துருக்கான். நாலு பேர் அக்கா தங்கச்சிங்கனாலும் எனக்கு வந்து எங்கள் அப்பாவே வந்திருக்காரு. எனக்கு இனிமேல் என்ன மனசு ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவாக இருந்து வாழ்க்கையை முடிச்சுட்டு போக வேண்டியது தான். எனக்கு ஏதோ ஒன்றுன்னா அவர் துடிச்சிட்றாரு, எனக்கு தாங்கவே முடியல, மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவருக்காகவே நான் நல்லா இருக்கணும்னு நான் ஆண்டவன்கிட்ட வேண்டுறேன். பாய் மக்களே. என்ன வீடியோ போட்டால் என்ன வேண்டாமா உனக்கு, எதாவது போட்டால் படிக்க தெரில, நீ எல்லாம் சங்கடம் ஏதோ ஒன்று நல்லா இல்லைன்னா ஏதாவது நல்லா இல்லைன்னா என்ன சொல்லுவாங்க, நல்லா இல்லைன்னு இது இது நல்லா இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி என்ன நிறைய பிள்ளைங்களா அது தப்பு தப்பாக இதாக போடுறதுக்கு பிடிக்கிறதுக்கு அதெல்லாம் யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அதெல்லாம் அவங்க பிள்ளைங்க, நம்ம பிள்ளைங்க தானே பார்க்குறாங்க, அவங்களுக்கெல்லாம் நான் அம்மா மாதிரி தானே. பாய் மக்களே. இப்போ வந்ததே போ ஊருக்கு போயிட்டீங்களான்னு கேட்டாங்க அங்கே ஊர்லேருந்து, குமாரபாளையத்துலேருந்து. இப்போ தான் வந்தோம், வந்து பூந்ததே மழை வந்துருச்சுன்னாங்க. சரி அந்த பிள்ளைய பார்த்துக்கப்பா, சின்னதுலேருந்து அது ரொம்ப கஷ்டப்பட்டது, அம்மா இல்லாத நாங்கள்லாம் வளர்ந்தோம் அப்படின்னாங்க. அப்புறம் நான் ஃபோனை வாங்கி சொன்னேன், அக்கா அவரெல்லாம் அப்பா மாதிரிக்கு எனக்கு அவங்க எனக்கு அப்பா அக்கா அவரு அப்படின்னு நான் சொன்னேன் அக்காட்ட. பாய் மக்களே, அதிகம் பேச முடியல.